கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. இன்றைய நாளிலும் கூட எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, என் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து என் அன்பின் வாழ்த்துக்களை உங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் கர்த்தருடைய கிருபை, சமாதானம், ஆசீர்வாதம் எப்பொழுதும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. இன்றைய நாளிலும் கூட நம்முடைய இருதயத்துக்கு ஒரு சமாதானத்தை கொடுக்கும்படியாய் கர்த்தராலே நமக்கு கொடுக்கப்பட்ட வார்த்தை வசனமாவது உபாகமம் 15வது அதிகாரம் 6வது வசனம். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு சொன்னபடியே உன்னை ஆசீர்வதிப்பதனால் நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்குவதில்லை. நீ அநேக ஜாதிகளை ஆளுவாய், உன்னையோ அவர்கள் ஆளுவதில்லை. ஆமென், ஹல்லேலூயா. அன்பான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலும் கூட நாம் சொந்தமாக வீடு வாங்குவதற்கோ அல்லது வீடு கட்டுவதற்கோ நாம் கடன் வாங்கியிருக்கலாம். பிள்ளைகளுடைய திருமண காரியத்துக்காக கூட நாம் பணம் கடனாக வாங்கியிருக்கலாம். சொந்தமாக தொழில் செய்வதற்கு அதற்காகவும் கூட நம்முடைய பணத்தை நமக்கு பணம் தேவைப்பட்டிருக்கலாம், அதை கடன் வாங்கியிருக்கலாம். வாங்கின பணத்தை நாம் திருப்பி கொடுக்க முடியாதபடி கூட கர்த்தருடைய பாதத்தில் ஜெபித்து கொண்டிருக்கலாம். சூழ்நிலைகள் நமக்கு திருப்பி கொடுக்க முடியாதபடி இருக்கலாம். எப்பொழுது கர்த்தர் இந்த கடன் பிரச்சனையிலிருந்து நமக்கு விடுதலை கொடுப்பார் என்று நாம் கர்த்தருடைய பாதத்தில் ஜெபித்து கொண்டே இருக்கலாம். அன்பானவர்களே, நம்முடைய இருதயத்தில் இன்றைக்கு நம்பிக்கை கொடுக்கும்படியாக இந்த வார்த்தை வசனத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். அன்பானவர்களே, கடன் பிரச்சனையிலிருந்து இன்றைய நாள் நம்மளுக்கு ஒரு விடுதலை கொடுக்கும்படியாகவும் நம்முடைய இருதயத்துக்கு சமாதானத்தை கொடுக்கும்படியாகவும் இந்த வசனத்தை கொடுத்திருக்கிறார். அன்பானவர்களே, நீயோ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய். ஆமென், ஹல்லேலூயா. நீயோ கடன் வாங்குவதில்லை, நீ அநேகம் ஜாதிகளை ஆளுவாய், உன்னையோ அவர்கள் ஆளுவதில்லை. ஆமென், ஹல்லேலூயா. இன்றைய நாளிலும் கூட இந்த வார்த்தை வசனத்தை நாம் வாசிக்கும் போதும் கூட நமக்கு ஒரு உற்சாகத்தை கொடுக்கும்படியாகவும் நம்முடைய இருதயத்தில் ஒரு விசுவாசத்தை காத்து கொள்ளும்படியாகவும் இந்த வசனத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். அன்பானவர்களே, நாம் அப்படியே ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, இந்த நாளுக்காக அப்பா நன்றி செலுத்துகிறோம். இந்த கடன் பிரச்சனை கர்த்தாவே எங்களுக்கு ஒரு தீர்வுக்கு கர்த்தாவே சுவாமி கொண்டு வரும்படியாகவும் எங்களுடைய விசுவாசத்தை நாங்கள் காத்து கொள்ளும்படியாகவும் இன்றைய நாளிலும் கூட இந்த வசனத்தின் மூலியமாக ஆண்டவரே நீர் எங்களோடு கூட மகிமையாக இடைப்பட்டு ஆண்டவரே நீர் அப்பா தகப்பனே பேசிக்கொண்டிருக்கிற தயவுக்காக கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நீர் சொன்ன கர்த்தாவே இந்த வார்த்தை வசனத்துக்காக நன்றி செலுத்துகிற சுவாமி. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரங்களை செலுத்துகிற சுவாமி. இதோ ஆண்டவருடைய வார்த்தை யாரெல்லாம் இருதயத்தில் மனபாரப்பட்டு கவலைப்பட்டு இந்த கடன் பிரச்சனைக்காக ஜெபித்து கொண்டு இருந்தோமோ அவர்களுக்கெல்லாம் இதோ கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை வருகிற நாட்களிலே நீ எங்கெல்லாம் வெட்கப்பட்டையோ அங்கே அவர்கள் முன்பாகவே உன் தலையை நான் உயர்த்துவேன், நீயோ கடன் வாங்குவதில்லை என்று ஆண்டவர் சொல்கிறீர் அப்பா. தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம் ராஜா. நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், அவ்வாறு நான் உன்னை உயர்த்துவேன், உன் தொழிலை நான் விருத்தியாக்குவேன். இதோ விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை நான் திரும்பவும் எடுப்பித்து கட்டுகிற தேவனாக உங்கள் அருகிலே கடந்து வந்திருக்கிறேன். உங்களோடு பேசிக் கொண்டிருப்பது உங்கள் தேவனாய் கர்த்தர் நானே என்று ஆண்டவரே மகிமையாக இந்த வார்த்தை வசனங்கள் மூலியமாக எங்களோடு கூட இடைப்பட்டு கொண்டிருக்கிற தயவுக்காக கிருபைக்காக உங்களுக்கு நான் நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா உமக்கு ஸ்தோத்திரங்களை செலுத்துகிற சுவாமி. என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்ற வார்த்தை வசனத்தை கூட கொடுக்கிறீர் ராஜா. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ராஜா. என்னால் செய்யக்கூடாத காரியம் ஒன்றும் இல்லை, நீ அதிசயத்தை காண்பாய் என்ற ஆண்டவரே நீர் சொல்கிற வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்தில் என் பலம் பூரணமாய் விளங்கும் என்ற ஆண்டவரே நீர் சொல்லுகிற வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறப்பா. தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம். என் பலன் பூரணமாய் விளங்கும் என்ற ஆண்டவரே நீர் சொல்லுகிற வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நீர் எங்களோடு கூட பேசியபடியே அப்பா எங்களுடைய கடன் பிரச்சனை எல்லாம் ஆண்டவரே ஒரு தீர்வுக்கு நீர் கொண்டு வரப்போகிற தயவுக்காக கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஒரு அற்புதத்தை எங்கள் குடும்பங்களை நீர் செய்ய போவதற்காகவும் நன்றி செலுத்துகிற சுவாமி. ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் சாமி. இந்த நாளிலே அப்பா இந்த வார்த்தை வசனத்தின் மூலியமாக அப்பா உபாகமம் 15வது அதிகாரம் 6வது வசனத்தின் மூலியமாக ஆண்டவரே நீர் எங்களோடு கூட இடைப்பட்ட தயவுக்காக கிருபைக்காக நன்றி செலுத்துகிறப்பா. நீயோ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய் என்ற ஆண்டவரே நீர் அப்பா தகப்பனே மகிமையாக எங்களோடு கூட இடைப்பட்டு கொண்டிருப்பதற்காக நன்றி சுவாமி. நீயோ கடன் வாங்குவது இல்லை. ஆமேன், ஹல்லேலூயா. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். 5 அப்பம் 2 மீன் கொண்டு எப்படி 5000 பேருக்கு மேலே போஜனம் கொடுத்து மீதியான துணிக்கைகளை 12 கூடை நிரம்பி எடுக்க செய்தனோ அதே அற்புதத்தை நான் உனக்கும் செய்வேன், நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்ற ஆண்டவரே நீர் மகிமையாக எங்களோடு கூட அப்பா ஆண்டவரே அப்பா திருவுளம் பற்றி பேசி கொண்டிருக்கிற வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த அப்பா தகப்பனே நீங்க மாத்திரம் பெருகவும் நாங்கள் சிறுகவும் ஜெபிக்கிறோம். ஏசு கிறிஸ்து நாமத்தை ஜெபிக்கிறோம் எங்க ஜீவன நல்ல பிதாவே, ஆமேன். ஆம், அன்பான சகோதர சகோதரிகளே, கர்த்தர் நமக்கு சொன்னபடியே நம்முடைய காரியங்களை எல்லாம் கைகூடி வர செய்வார். இந்த நாளிலும் கூட அன்பானவர்களே, இந்த ஜெபத்தை நீங்கள் கேட்கும் வேளையிலும் கூட கர்த்தரால் உங்களுடைய இருதயத்தில் ஏவப்பட்டு கர்த்தர் உங்களுக்கு சமாதானத்தை கொடுத்திருப்பார். ஆனால் நீங்கள் உங்கள் சாட்சிகளையோ அல்லது உங்கள் விருப்பத்தையோ தெரிவிக்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.